சந்திரன் விண்டை போல.
ஐயா வாங்க சாமா.
எங்க இருக்கு சாமா?
வாங்க சாமி.
எங்க
எஜமா. ஐயோ பத்தியா இங்க அடிக்கிற பத்தியா பத்தியா
எங்கடா இருக்குது சாமா?
ஏடா தம்பி, என்னடா அந்த ஆட்டம் ஆட வந்த போற வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க? பரவாயில்ல, பக்கத்துல இருக்குது. ஐயா வாங்க சாமி.
எங்கடா இருக்குது சாமி? எங்க இருக்குது? என்ன என்னடா
சாப்பிடுறியா?
இப்ப என்ன இருக்குது?
நீ எந்த ஊர் வழக்கம்? அடிபட்டு காலையில ஆஸ்பத்திரிக்கு போறவன்னா அடிக்கிற தேட பையன் கொடுக்குது. யார் தேட?
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
வரவையா?
யார் தேவடியா பையன்?
எங்க அம்மா, எங்க அம்மா, எங்க அம்மா.
யாரு? யாரு? நான் என்னதான் சொன்னேன்?
ஏய், ஐயாவை போய் தேடி போனோம்னு சொல்லலாமா? ஏய், அவர் யாரு, எப்பேற்பட்ட ஆளு, கண்டவனுக்கு பிறந்தவனேன்னு கேட்கணும் அவரை.
என்னத்த பிறந்தவரு?
ஏய்,
என்னத்த பிறந்தவரு?
இன்னைக்கு உன் காலமா?
ஏய், அடிச்சுவியா?
ஏண்டா நில்றா நில்றா.
நின்ன நேரம் நில்ல. அடிச்சுவியா? அற பாப்பா, அற பாப்பா, அற பாப்பா, அற பாப்பா, அற பாப்பா.
அடி அதான்
நல்லா தான் அடிக்கிறான்.
ஏய்,
பரவாயில்ல, நல்லா தான் அடிக்கிறான், பரவாயில்ல.
இவன் நல்லா அடிச்சு அடிச்சு ட்ரைனிங்.
என்னத்துரா? இங்க வா. என்னத்த அடிச்சு அடிச்சு ட்ரைனிங்?
சொல்லிட்டீங்க, உங்க விருப்பம், நீங்க
என்ன ட்ரைனிங்?
ஆப்பு புல்லு கோட்ரு.
அதுவா?
அதை புடிச்சு புடிச்சு தான் ஆஸ்பத்திரியில கம்ப்ளீட்டா காசு தர நாயே.
அவன் எத்தனை நாள் ஆட்டோல கை காலை கடிச்சுக்க வந்தானடா.
டேய் தம்பி,
நீ ஆஸ்பத்திரியில கறந்து என்ன
டேய், இவர் பாய்வதில்
சாதாரண ஆளு.
ஆமாடா.
இவர் பாய்வதில் புலிக்குட்டி, சீருவதில் சிங்கக்குட்டி, சாதாரண ஆள் இல்லை.
ஆமா ஆமா. சிறுத்தை குட்டி,
தாவுவதில் மான் குட்டி, ஓடுவதில் முயல் குட்டி,
முயல் குட்டி.
டேய் தம்பி நல்லா சொல்லு.
திங்கிறதுல ஒரு பட்டி குட்டி.
யாரா யார் யார் பண்ணி
மகாராஜா நான் இல்ல.
யாரா பண்ணி யாரா?
ஐயா எல்லாம் என் விதி.
அட வாய் மூடுறா.
என்ன சொல்ல வர?
ஏந்திரா ஏந்திரா.
ஓ, நான் வந்து பாக்கல, நீயே எழுந்திரிச்சிருக்க மாட்டா.
மக ஆஸ்பத்திரியில.
ஏ தம்பி
ஒரு கம்நாட்டி வந்துட்டான்.
ஏந்திரா.
செத்தா போற பொண்டாட்டி ஒருத்தன்
டேய் ஏந்திரா.
தீபாவளி அன்றைக்கு அவன் பட்டாசு வெடிக்கிறான். இந்த கம்நாட்டி அருளை கொட்டை
எல்லாம் கறி போட்டு வச்சா.
அரை லிட்டர் டப்பா, இத்தாச்சி டப்பா. ஒரு வேளை விஷம் மருந்து தான் உள்ள இருந்து வெளிய இருந்து டப்பாவில இருந்து இவனுக்கு இறக்குறாங்களாட்டுன்னு நினைச்சான். அப்புறம் தான் டாக்டர் சொல்றாங்க, இதெல்லாம் இங்கிருந்து போறது இல்ல, அவன் ஏற்கனவே குடிச்சது இந்த டப்பாவுக்கு வருதுங்கிறாங்க. ஏன்டா தேவடியா மகனா,
ஏய் இங்க வா. நானா குடிச்சேன்?
எனக்கு பிடிச்சதான் குடிச்ச, என்கிட்ட கேட்டுட்டு குடிக்க கூடாது.
ஏன்டா என்னது?
நான் கரெக்டா சொல்லுவேன். மருந்து
ஆமா, அவர் அக்னி படிச்சிருக்காரா?
இப்ப படிச்சு தாண்டா கேட்டான்.
மருந்து சொல்றேன்ல.
மருந்து கேட்டா 3 கொட்டை பாஸ்ன்னு ஒண்ணு இருக்குது.
ஆமா அப்படின்னா
அதான் 3 குருட்டோ பாஸ்.
ஆள் ஏமாத்திருந்தா
அத ஏய் மகாராஜா, அது பவர்ஃபுல்லான மருந்து.
என்னடா?
அத குடிச்சா கட்டாயம் ஏதோ சரவணா 32 நாள் தானே என் தம்பிக்காரன் வந்தது.
3 கொட்டை பாஸ் சைபர் மெத்துன்னு கோராஜ்னு 3 கலந்து குடியாம 2ஆம் நாள்ல புழுவேன்.
ஏய், அதை விட பவர்ஃபுல் ஒன்று இருக்குது.
எங்க போயிடுவேன்?
ரவுண்ட் அப்
ரவுண்ட் அப்.
ரவுண்ட் அப் கலக்கொல்லியாச்சே.
களைகொல்லி மருந்து களைகொல்லி மருந்து.
கண்டவனுக்கு போறதோட களை தான் குடிக்கணும்.
ஏ முருகா
ஏன் மயில புடுங்கிறான்டா முருகன். செவனியோட போன உன்னை கூப்பிட்டு வச்சு வண்டி கொடுத்தா நீ செருப்பால் அடிக்கணும்.
இங்க வா.
குதிரை சந்தனெல்லாம் போதுடா போகணும்.
வண்டியை கொடுத்தனி ஒரு
எதுல அடிக்கணும்?
செருப்பு ஏன் செருப்பு ஏன்
அப்படி அதால அடிச்சுக்க.
டேய்
இங்க வடாங்க.
வாடா வா.
அப்புறம் என்ன?
சரிங்க ஐயா, ஒண்ணு இல்லைங்க.
என்ன? டேய் ஆட்டமாகி லட்டம்
ஆட்டமா
நகரம்.
பியூட்டிஃபுல்.
டேய்
நான் எட்ட போட்டா நீ வரியாடி?
ஏய் வடங்க. என்ன பைத்திய கட்டுறவன்?
இல்லடா பையா, இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா.
பைத்து
அப்பா இல்ல.
பாத்துக்க.
எப்பா நீங்க இனிமே ஆட்டாட வராத.
ஏண்டா
நாளை இருந்து அரசு மட்டுக்கு போடு. அங்கத்தான் சமைச்சு அடிக்கிறாங்க, கொலுவா அடிக்கிறாங்க.
யாருக்கு?
உனக்கு ஒண்ணு மாதிரி ஆளு.
எனக்கா? எனக்கா?
எனக்காடா ஏந்திரா, தேவடியாளுக்கு தேவசம் கொடுத்த பையா ஏந்திரா ஏந்திரா.
குடுக்கலான்னு தான் பாக்குறேன், சாக மாட்டேங்கிறாடா.
ஏய், இது என்ன ஊர்ரா?
இதான் பரமநத்தம்.
என்னடா அம்மா அசால்ட்டா சொல்றவா?
பரமநத்தம் சார், பரமநத்தம் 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 கிழங்கு போறாங்க பெருசாமி ஊரு.
என்ன ஊரு? பரமநத்தம்.
டேய் மூதாதிகள் அப்பா மணியம் ராமசாமி பிள்ளை, அன்னார் சின்ன சின்ன அண்ணன், மூணாவது தாண்டா பிரிச்சாமி.
பெருசாமி எல்லாம் செத்துட்டாங்களா இருக்காங்களா?
எல்லாருமே ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
அதான் கேட்டேன்.
வேற கும்பலா சொல்லவும் கும்பலா செத்துட்டாங்களான்னு நினைச்சேன்.
ஏய், இது என்ன ஊரு?
சரிவா, பரமநத்தம்டா கேளு, அப்புறம் வாயில வந்து சும்மா.
ஏய், பரமநத்தத்திலே எழுந்தருக்கு அருள்பளிக்கக்கூடிய மந்தையில் அமர்ந்திருக்காரு முத்து மகமாரியம்மன் பாதாள கமலக்கும்.
ஆ ஆ ஆ ஆ மாரியம்மனுக்கும் பேரு பெருமாளுக்கும் கும்பாபிஷேகம்.
இன்றைக்கு எதுக்குமா விசேஷம்? மாரியம்மனுக்கும் பெருமாளுக்கும் அவருடைய பாதாள கமலக்கும் இங்க அமர்ந்திருக்காங்களே கற்றோர் கருணையுற்றோர் இவர்களெல்லாம் நம்மள பெற்றோர்.
ஆ ஆமா. ஆ ஆ கற்றோர், ஆ பெற்றோர்.
நம்ம அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
வீட்டுல இருக்கிறாங்க. ஊற போய் உங்க அம்மா ஊர் மேல போயிருக்காங்கன்னா வேலைக்கு கேரளாவுக்கு, அப்பா வெளிக்காட்டுக்கு போயிருக்கான்.
எங்க போயிருக்காங்க? கொஞ்சம் கேட்டாங்களாங்க?
அவ்வா,
நம்ம அப்பா அம்மா வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆனா காலையில உனக்கு கண்டிப்பா செருப்படி உண்டு.
ஏண்டா இங்க வா.
ஒரு ஆட்டக்காரங்கிட்ட நான் வரேன்னு சொல்லிவிட்டு இங்க வந்து ஏமாத்திட்டு ஆடிட்டு இருக்கான்.
யார்?
நீ போன இடத்துல அவங்ககிட்ட போட்டு போட்டா என்கிட்ட தாண்டா வரேன்னா அங்க வேற வரட்டானாங்கிறான் அவன்.
அதனால தானே அவன் மயிறு மீச வச்சுக்கிறான்.
மாயனா
மாயமான கண்ணாவா?
மகாராஜா, நான் சொன்னது பொய்யா?
அப்படி தள்ளி நில்லு.
இல்லைங்க.
ஏண்டா
இது பூரா மயிறு மீசை. உண்மைதானே?
மூக்கு கீழே அப்படின்னா இருக்கும்.
மூக்கு கீழே என் மயிறு இருக்கும்.
யார் மயிறு? ஏண்டா ஏண்டா?
ஏண்டா இல்ல இல்ல இல்ல.
வாடா பம்பர கட்ட. வாங்கய்யா.
ஏய், இவருடைய பாதாள கமலக்கும்
ஓ முன்னா கமலங்களுக்கும் கமலங்களுக்கும் ஆ ஆ நல்லா
இவருடைய பாதாள கமலக்கும் நம்ம ஜமாவில் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த பாதாள கமலக்கும் சின்ன சிறியவன் அனைக்கொடி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சொல்லியா
ஏய், இப்படி வந்தாலே
மீசை பாரு.
ஆ
உங்களை அடிக்கிறாளே, துன்புறுத்துகிறாளே, என் ஆள பார்த்தா விளக்கம்.
விளக்க சொல்லு.
கண்ணாட்டுக்கு.
ஏய் தம்பி,
விகடனுக்கு
என்னது என்னது இது? என்னடா இது?
லுங்கி இத உரை பாதுகாக்கும்.
என்னது இப்ப எது கட்டு வந்தாதா?
இது சும்மா
இப்ப எது கட்டு வந்தா? எதுக்கு கட்டு வந்ததா?
ஏ தேவையா ஏடா தேவையா பையா?
யாருடா அது?
அது எதை கம்மியாச்சுதோ.
டேய், தாண்டு வரக்கூடிய
அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய ஓ
தாண்டு வரக்கூடிய என் அண்ணன் பயிரோ துரிய மகன், துரிய மன்னன், என்னோட அண்ணன் பேரோ துர்ச்சோதனன்.
துரிய மன்னன். துர்ச்சாதனன்.
மொத்தம் எத்தனை பேர்?
எத்தனை பேர்?
மொத்தம் 100 பேர்.
100 பேர். 100 பேரு.
மொத்தம் எத்தனை பேரு?
100 பேரு.
மொத்தம் 100 பேர்கள்.
100 பேரு.
ஆசைக்கும் பண்புக்கும்
ஆசைக்கும் அம்புக்கும் அன்புக்கும் பம்புக்கும் பண்பிற்கும் பண்பிற்கும் பம்பிற்கும் கீச்சு கடைச்சிருவான்.
எந்த பம்பு? எங்க இருக்கு? எங்க இருக்கு?
ஏய், யாருன்னு தெரியலடா.
கீச்சு கடைச்சிருவான், சத்தியமா கடைச்சிருவான்.
நீ எத்தனாவது ஆளு அதை சொல்லுங்க.
ஏய், அவன் தெரியல, யாருன்னு தெரியல. நீ மானி
ஏதனே கண்ணே. ஏய்
ஏய் அம்மா, அன்பிற்கும் பம்பிற்கும்
டேய், நான் எத்தனாவது ஆளு தெரியுமா?
அன்பிற்கும்.
நான் எல்லாத்தோட கடைசி ஆள்றா தம்பி.
ஓஹோ,
நான் தான் 100வது ஆளு.
100வது ஆளு.
ஆமாண்டா.
கடைக்கோட்டி
கடைக்குட்டி சிங்கம்.
விகடன்டா விகடன்.
என் பெயரோ விகடன்.
ஆ விகடன்.
ஆமாண்டா.
ஆ ஆ
என் மத்த விளக்கம் விகடன்.
இவர்தான் விஷயம் குட்டி. இவர்தான் விஷயம் குட்டி.
கடைசி குட்டி, கடைசி குட்டி.
லாஸ்டா
விஷயம் குட்டினா
அட கடைசி குட்டி.
யாரா சொன்னா?
கடைக்கோட்டி.
அவர் தாங்க
எப்படி எப்படி சொன்ன? ஃபர்ஸ்ட் எப்படி சொன்ன?
விசிறிட்டு குட்டி, விசிறிட்டு குட்டி.
எப்படி எப்படி?
விசிறிட்டு குட்டி, விசிறிட்டு குட்டி.
டேய், நான் வருகிறேன் என்றால் ராஜா கலந்து.
ஆ ராஜா
என்னடா என்ன பைத்தியம் காட்டுற? என்ன பொய்ங்க கேக்குறியா?
கேக்குறேன்.
பொய்ங்க கேக்குறியா?
ஐயோ பாவத்தை.
பாவமா வாங்க போய் நீ வரியங்க.
இல்ல பட்டாசு வெடிங்க.
இந்த சலங்கையில இருந்து இந்த பேண்டில இருந்து இது பூரா எழுந்து தேடா பையன் அடிக்கிறான்.
யாரா இப்ப நான் யாரு?
நீ ராஜா.
ராஜா பேசலாமா?
போட்டுக்கிற பேண்ட் யாருது சொல்றா?
யாரு அது?
தேட போன சொல்லு பேசு சொல்றா.
எப்ப எப்படா எப்படா எப்படா?
எல்லாத்தையும் கொடுத்து அடி வாங்குற பாரு.
இந்த தினத்திலே எங்க அண்ணன் துர்ச்சாயபலி மறுபடி கட்டளை. அது திரும்ப ஓடி பார்த்து ஓடு ஓடு ஓடுறா ஓடுறா.
அவன் ஒரு மெண்டலு. ஐயா மகாராஜா, ஏ சாமி,
எங்கடா என்னடா என்னடா எங்கடா
வந்துட்டா வந்துட்டா.
தம்பி அங்க, தம்பி அங்க, தம்பி அங்க, தம்பி அங்க,
வாங்க வாங்க. போடா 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 போடா.
அப்புறம் வந்துட்டாங்க. என்னடா என்னடா வந்துட்டான்
அங்க இருக்கான். எடு, இது விடு, இது விடு. தூக்கு போட்டு சமாதானம், தூக்கு போட்டு சமாதானம்.
வந்துட்டான் வந்துட்டான். எப்பா வேணாப்பா.
தம்பி எங்க அண்ணன் பாத்தியா?
உயரம் வாங்குறீங்க. செப்பு பிக்காத்தாரு.
டேய் வாடா அப்படி. எங்க அண்ணன் என்ன தெரிவித்தார்?
உன்னை சீக்கிரமா போக தெரிவித்தார்.
எங்கடா அவ்வளவு சீக்கிரம் நான் போறானா?
அண்ணனை பார்க்க நீ சீக்கிரம் போக மாட்டேன். போறவனா இருந்தா தீபாவளிக்கே போயிருப்ப.
எங்க போயிருக்கோம்? எங்கடா?
அரளி கொட்டை பல்ல வச்சாரி.
ஏய் புறாதா இல்ல புறா.
இந்த போடா
எங்க அண்ணன் என்ன எப்படி இருக்காங்க இப்ப?
அப்படியே சும்மா சிங்க மாட்டேங்கிறாரு. ஆனா மீசத்தான் ஓய்வுது.
ஏய்
ஓ அண்ணா வணக்கம் வணக்கம் அண்ணா.
தம்பி,
போற்றி செய்தேன் அண்ணா. அண்ணா என் தம்பியாகிய எங்க அண்ணன் மலர்கொடி வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஏய் போடா.
நான் அருமையன் தம்பி, தம்பி பெருமையா என்ன நம்பிங்கிறேன்.
நம்பி
நீ என்ன சொன்ன?
ஒண்ணு சொல்லுங்களே.
இல்ல இப்ப என்ன சொன்னிய?
ஐயோ, அதுக்கே நீ காதுல கேட்டீங்க.
அருமையன் தம்பி பெருமையா பெருமையா என்ன ஊம்பியாங்கிறான்.
ஐயோ ஐயா,
போடா.
நான் என்ன அந்த வேலையா செய்யறேன்? அப்படி போ, அப்படி.
ஏண்டா?
ஏண்டாவா? ஏண்டா? ஏண்டா?
வேற செட்டுக்கு ஆட்டம் ஆட வரேன்னு சொல்லி பைக் எடுத்துட்டு போய் அங்க அவனை ஏமாத்திட்டு.
பாத்தியாடா? என்னது?
ஏண்டா? நான் என்ன அந்த வேலை செய்யறேன்? அந்த
சட்டைக்காரன் பைக் எடுத்துட்டு போய் வேற செட்டுக்கு ஆட்டம் ஆட போறேன்னு மக்களை போய்.
மகாராஜா, மகாராஜா. சரி, ஒரு அடிக்காதப்பா.
ஆளுக்கு ஒரு அடிச்சு அடிச்சீங்கன்னா
பழைய நண்பர். சரி, போடா, போடா, போடா.
சரி, போ, வருவியா? ஆடிப்பியா? நீ எப்ப போற?
எங்க? எங்க போற? காலைல 6 மணிக்கு இந்த இடத்துல பழகி.
பத்து சவுண்ட் கேட்கல.
அருமையன் தம்பி,
அருமையன் தம்பி. தம்பி, என் பாதத்தை மிகவும் மனிதன் எந்த விதமான குறையில்லாமல் மகராசனாக வந்து
அண்ணா. தகுதியாச்சே. எனக்கு காட்டி என்னமோ. அண்ணா, எனக்கு எதுக்காக அழைச்சீங்க?
போட்டோ பிடிக்குதா?
என்ன காரணம்?
ஓஹோ, அதுக்கு ஐயா ஏதாவது காரணமா தெரியுமா?
ஆமாண்ணா. ஏய்
அண்ணாவாகிய துரியோதனன்,
போட்டோ பிடிக்கும்.
ஏய் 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 ஏய்
மதனி ஆகிய திருவகனை ரெண்டு பேருமா கூண்டு இருக்காங்க. நம்ம 100 பேர் போய் பார்க்க வேண்டும். போகலாமா?
ஆ,
ஏய்.
ஏய், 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 இங்க வாங்க.
கிட்ட கூப்பிடுறாங்க.
என்ன திருவருணா?
நான் வீடியோ எடுத்துக்கிறேன், போட்டோ பிடிக்கும்.
ரெக்கார்டு பண்ணிட்டு வராங்க.
ஏய், சீக்கிரமாக சென்று அண்ணன் இருந்தால், அண்ணி இருந்தால், உன்னுடைய கொஞ்சனார்கள், உங்க தம்பி மகள், உன் தம்பி மனைவிகள் எல்லாமே வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ சொல்லிட்டு வரேன். ஆ ஆ ஆ
எங்க அக்கா தான் அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு முன்னோடி.
ஆ.